அக்கா, ரெண்டு பேரும் ஏன் வந்து இப்படி உட்காந்துட்டு கிடக்கீங்க? போதும் முடி, இனிமே நம்ம நாளுக்கா சம்பாதிக்கணும்னு நினைக்கவே கூடாது. அக்கா, எதுக்கு நீங்க இம்புட்டு வருத்தமா பேசிட்டு இருக்கீங்க? ஏண்டி, உனக்கு எதுவும் ஆயிடுச்சா என்ன? செஞ்சு வச்ச பிரியாணி மொத்தமும் வீணா போக போகுது. நீ என்னன்னா என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு கிடக்க? அக்கா, நீங்க சொல்றதெல்லாம் நடக்கவே நடக்காது. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இந்த பிரியாணியை நம்ம மொத்தமாக வியாபாரம் பண்ணியே தீருவோம். கனவு காணலாமா? இப்படி பகல் கனவா காணக்கூடாது. நான் வேணா சொல்றேன், நடக்குது இல்லையா நீங்க பாருங்க.
என்னடி இன்னும் பிரியாணி தூக்கி குப்பையில் கொட்டலையா? வச்சு வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
எத்த, நாங்கள் ஏன் குப்பையில கொட்டணும்? நான் சொன்னனே, ஒட்டு மொத்த பிரியாணியை நான் வித்துட்டு தான் வீட்டுக்குள்ள வருவேன்னு.
வருவேன் வருவேன். ஊரே ஓசியில் பிரியாணி போடுறவன் கடையை தேடி போயிடுச்சு. நீ என்னன்னா இன்னும் வியாபாரம் நடக்கும்னு உட்காந்துருக்க. மணி என்ன தெரியும்ல? ரெண்டு. இனிமேல் எவன் வருவான் சாப்பிட?
எனக்கு நம்பிக்கை இருக்குதே, கண்டிப்பா இன்னைக்கு நான் வியாபாரம் பண்ணுவோம்.
ஆமாம், உன் நம்பிக்கை கொண்டு போய் குப்பையில் போடு. வந்துட்டா பெரிய இவளாட்டம். அதுக்கு தான் நான் படித்து படித்து சொன்னேன், இதெல்லாம் வேணாம், வீட்டில் இருக்க வேலையை பாருங்கன்னு. கேட்டால் தானே இஷ்டத்துக்கு ஆடினீங்க. இப்போ இப்படி தோற்று போய் உக்காந்துருக்கீங்க. என்ன மல்லிகா, வந்து வீட்டில் இருக்க நாலு பாத்திரத்தை தேய்.
சரி தே, உங்க பேச்சு கேட்காம போனது எங்க தப்பு தான். வரேன், வந்து பாத்திரத்தை தொலைக்கி வைக்க.
ம் வந்து சேருங்க.
ம், எப்படா சான்ஸ் கிடைக்கும் நம்மள திட்டலான்னு. அடி, அவங்கள ஏண்டி கோவிக்கிற? அவங்க சொன்ன மாதிரி தானே நடந்திருக்கு. அவங்க சொன்னா எதுவுமே தப்பா போகாது. நம்மளா வீட்டில் இருக்கதான் லாய்க்கு. ஏக்கா, நீங்க வேற பேசாம இருங்க. நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் தொழில், இதில் லாபம் நட்டம் வரதான் செய்யும். இதுக்கெல்லாம் வரி பண்ணிக்க கூடாது. இருங்க, என்ன செத்த நேரம் பார்ப்போம். இல்லைன்னா நாலு பேருக்கு தூக்கி கொடுத்துட்டு போகிறோம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக நம்ம இந்த பிரியாணியை விற்றே தீருவோம். இப்படியே நம்பிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். எனக்கெல்லாம் துளி கூட நம்பிக்கை இல்லை. இன்னையோட எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு அவங்கவுங்க வீட்டில் இருக்க வேண்டியதான். கவலைப்படாத ஒத்தரோசா, கடவுள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு உதவுவார். ச்சே, இவெல்லாம் லீவ் விட்டு எங்கெங்கெல்லாம் போறா? ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்னு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஊருக்கா போறா. நம்ம பக்கத்தில் இருக்க தெருக்கு கூட போக மாட்டேங்கிறோம். வீட்லயே கடந்து கடந்து நமக்கு போர் அடிக்கி. இவ பாரு, ஒவ்வொரு இடமா போறா. நம்மளும் இது மாதிரி போய் எடுத்து ஃபோட்டோ போட்டு ஸ்டேட்டஸில் வச்சு எம்பிட்டு நல்லா இருக்கும். என்ன நமக்கு அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் அடிச்சு எடுத்து பேசுவோம். ஹலோ
ஹலோ, சரஸ்வதி கேட்டரிங் சார்.
ஓஹோ, சித்திக்கு தான் ஃபோனு.
ஹலோ, கேட்குதா?
ஆ சார் கேட்குது சார்.
சரஸ்வதி கேட்டரிங் தானே?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சரஸ்வதி கேட்டரிங் சார்.
எனக்கு உடனடியாக ஒரு நூறு பேருக்கு பிரியாணி வேணும். அதான் உங்களால் தர முடியுமான்னு கேட்கலான்னு பண்ணேன்.
சார் நூறு பேருக்கா?
ஏம்மா முடியாதா?
சார் இல்லை இல்லை சார் முடியும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் என்னோட ஓனர்கிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ கொடுங்க கொடுங்க.
இல்லை பெரிய ஆர்டராக தான் இருக்குது, ஆனால் எப்படி ஒரு மணி நேரத்தில் செஞ்சு தர முடியும்? எதுக்கும் சித்திகிட்டே போய் கேட்டுருவோம்.
சரி என்னாச்சு, முடியும்னு சொல்கிறாங்களா? இருங்க இருங்க, அவங்க எம்ப்ளாயி தான் எடுத்திருக்காங்க, இப்போ ஓனர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். ம் ம்
சித்தி சித்தி சொல்லு மணி, பசிக்குதா? மணி ரெண்டாயிரம் போகுது பத்தியா? இந்தா சோத்தை போட்டு சாப்பிடு. சித்தி அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல இந்த ஃபோனை வாங்கி பேசுங்க. என்னது ஃபோனில் யாரு? எங்கள் அம்மாவா? அப்புறம் பேசணும்னு சொல்லு, நேரம் தெரியாம. சித்தி அதெல்லாம் இல்லை, ஃபோனில் நமக்கு பிரியாணி ஆர்டர் வந்திருக்கு. என்ன சொல்ற? பிரியாணி ஆர்டரா? ஆமா சித்தி, ஃபோனை வாங்கி பேசுங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கூட ஹலோ சொல்லுங்க.
சரஸ்வதி கேட்டரிங் ஓனரா?
ஆ ஆமா சொல்லுங்க.
எங்களுக்கு ஒரு அவசரமாக நூறு பிரியாணி வேணும். உங்கள் ஹோட்டலில் இருக்குமா?
நூறு பிரியாணியா?
ம் ஆமாம், நூறு பிரியாணி தான். எனக்கு இன்னும் ஒன் ஹவரில் டெலிவரி பண்ண முடியுமா? இல்லை நாங்களே வந்து வாங்கிக்கனாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வேணும்.
ஏக்கா நான் சொன்னேன்ல நம்பிக்கை விடாதீங்க விடாதீங்கன்னு. இங்க பாருங்க, நமக்கு ஆன்லைன்ல பார்த்துட்டு நூறு பிரியாணி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் இன்னும் ஒரு மணி நேரத்துல வேணுமா? நெசமாவா? உண்மையாவாடி? உண்மைதான்க்கா.
ஹலோ ஹலோ, லைனில் இருக்கீங்களா?
சார் சார் லைன்ல தான் இருக்கேன் சார், கண்டிப்பா தரேன்.
ஆ ஓகேம்மா.
இன்னும் எம்பிட்டு நேரத்துல வந்து எடுத்துக்குவீங்க?
இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் கொடுத்துருக்க லொக்கேஷனை நாங்கள் ரீச் ஆகிடுவோம்.
ஆ அவசியம் வாங்க. ஆ வைக்கேன்.
ஆ சரிம்மா, ஓகே. ம் அவங்க தாரேன்னு சொல்லிட்டாங்க. சார் எனக்கு இப்போ தான் சார் உயிரே வந்துச்சு. கூட்டம் அதிகமாக அதிகமாக என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப முழு ஒதுங்கி நின்றுட்டேன். நல்ல வேலை நீங்கள் நல்ல விதமாக யோசிச்சு இப்படி ஒரு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிட்டீங்க. சரி சரி வாங்க, அவங்க சொல்கிற அட்ரஸில் போய் நம்ம வாங்கிட்டு வந்துருக்கோம். ம் சரி சார் வாங்க.
அக்கா இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்னு இருக்காங்கக்கா. உமா இதெல்லாம் ஒன்றால தான் டி. ஆமாம் ஒத்த ரசம் சொல்றது உண்மைதான். நாங்கெல்லாம் நம்பிக்கை விட்டாலும் நீ விடலை பத்தியா? மறுபடியும் ஒரு முறை உன் நம்பிக்கை ஜெயிச்சிருச்சுடி. அக்கா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம எல்லாம் சேர்ந்து தானே உழைச்சோம். எல்லாம் நம்மளோட வெற்றி தான், என்னோட வெற்றின்னு எதுவும் கிடையாது. சரி திடீர்னு எப்படி இத்தனை பெரிய ஆர்டர் நம்மளை தேடி வந்துச்சு? எத்த அது ஒன்றும் இல்லை, நம்ம அன்னைக்கு ஆன்லைனில் நம்ம பிரியாணி கடை பற்றி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, சரஸ்வதி பிரியாணி கடைன்னு. ஆமாம், உமா கூட அத்தை பேரை வச்சு சவால் விட்டாளே. ஆ அதை பார்த்துட்டு தான் நம்ம ஹோட்டலுக்கு ஆர்டர் வந்திருக்கு. பரவாயில்ல, நம்ம அத்தை பேரை வச்சது எவ்வளோ நல்லதாக போச்சு பார்த்தீங்களா? ஆயிரம் சொன்னாலும் அவங்க ஒரு லக்கி சாம் தான்க்கா. ஆமாம் ஆமாண்டி. ம் சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுவோம், வந்தால் எடுத்து கொடுக்கணும்ல. ம் ஆமாம் ஆமாம், நான் போய் இலைய எடுத்துகிட்டு வரேன். நான் போய் மூடுறதுக்கு தட்டு எடுத்துகிட்டு வரேன். சித்தி நானும் போய் ஹெல்ப் பண்ணுறேன். பரவாயில்ல, இன்னைக்கு நமக்கு நல்லது நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் அத்தையோட பேர் வச்சதுதான் காரணம். முதல்ல அந்த அத்தைக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஃபோன் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் யாரும் வரல. இது நிஜமாவே உண்மையான ஃபோன் தானா? அதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும், ஆனால் ஏன் வரலன்னு எனக்கும் புரியலை. அடியே, நீ தாண்டி ஃபோனை தூக்கிட்டு வந்து கொடுத்த? உண்மையா இல்லை யாராவது ஃபோனை போட்டு நம்மளை ஏமாத்துறாங்களா? ஏம்மா உண்மைதாம்மா. மணிக்கண்ணு, அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்தியா? இடம் மாதிரி எதுவும் போய் அலைஞ்சிட்டு இருக்க போறாங்க. சித்தி, நீங்க எல்லாம் பயப்படாதீங்க. லொக்கேஷன் இப்போதான் ஷேர் பண்ணேன். அவங்க பாதி தூரம் வந்துட்டாங்க, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாங்க பாருங்க. ஓ அப்படியா? அவங்க எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு கூட உன்னால சொல்ல முடியுமா? இல்லைம்மா, இப்போதான் நான் உங்கள்ட்ட ஃபோனில் பேசினேன். இங்கே வந்துட்டேன். நாங்கள் ஒரு தெரு தள்ளி தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க பாருங்களேன்.
அம்மா சரஸ்வதி கேட்டரிங் சார்.
சார் ஆமாங்க சார், வாங்க வாங்க.
அம்மா நீங்கள் தான் பிரியாணி செய்கிறதா?
இல்லை இல்லை, நான் காலேஜ் தான் படிக்கேன். எங்கள் சித்தி தான் செய்கிறாங்க. சித்தி வாங்க, வந்து பேசுங்க. ஆ
ஏம்மா பிரியாணி ரெடியா?
சார், எல்லாம் ரெடியாக இருக்குது சார். நீங்கள் பார்த்தீங்களா, நூறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நூற்றி இருபது பேர் வரைக்கும் கூட எங்கள் சாப்பாடை சாப்பிட்லாம்.
ஆ நல்லது நல்லது. அது ஒன்றும் இல்லை, திடீர்னு மண்டபத்தில் கும்பல் அதிகமாயிடுச்சு. என் தங்கச்சிக்கு கல்யாணம், அதான் அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் நிறைய ஹோட்டலுக்கு ஃபோன் அடித்து பார்த்தோம், எங்கேயும் கிடைக்கல. சரி அதான் கடைசியாக உங்கள் நம்பர் இருந்துச்சு ஆன்லைனில், எடுத்து அடித்தோம், உங்கள்கிட்ட இருந்துச்சு. அதான் அவர்கிட்ட வாங்கிட்டு போகலான்னு.
சார், நீங்கள் எங்கள் கடையை தேடி வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிஜமாவே எங்கள் அக்கா செய்கிற பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டு பார்த்து மறக்காமல் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவேன். சரியா? அம்மா அமௌண்ட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா?
சார், நாங்கள் ஒரு பிரியாணி எழுபது ரூபா கொடுக்கோம். நூறு பிரியாணி ஒரு ஏழாயிரம் ரூபா வரும் சார்.
செவன் தௌசண்ட் தானா?
ஆமாம் சார், நாங்கள் இப்போ தான் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் பொம்பளை எல்லாம் சேர்ந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்பலாம் லாபம் பார்க்கறதில்ல.
அம்மா இந்தாங்க, இதை வாங்கிக்கோங்க.
சார், அமௌண்ட் எவ்வளோ இருக்கு?
இதில் பதினஞ்சாயிரம் இருக்குமா?
சார் பதினஞ்சாயிரமா?
ஆமாம், ஒரு பிரியாணி நூற்றம்பது ரூபா நினச்சா கூட நூறு பிரியாணி பதினஞ்சாயிரம் வந்துருமே. எழுபது ரூபாயெல்லாம் ரொம்ப கம்மிமா. எங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்ல.
சார் இல்லை, நாங்கள் எல்லா பக்கமும் எழுபது ரூபா தான் வாங்கோம். ஆமாம் சார், அதுவே கொடுங்க, எங்களுக்கு போதும்.
இல்லை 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 இல்லை, உங்கள் உழைப்பை நான் ஏமாற்றக்கூடாது. நீங்கள் இதை வைங்க. நீங்களும் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அதுக்கு நான் காசு பார்க்க வேணாம். இருக்கட்டும், வைங்கம்மா. சண்முகம், இதெல்லாம் எடுத்து நம்ம வண்டியில் ஏற்று. ஆ சரிங்க ஐயா. டிரைவரு இங்கே வா. சொல்லுங்கள் சார். அந்த பிரியாணி வண்டியில் ஏற்றுப்பா. ஆ
சார் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். நாங்கள் ஒரு பெரிய கஷ்டத்தில் இருந்தோம். நீங்கள் எங்கள் பிரியாணியை வாங்கி எங்கள் கஷ்டத்தை போக்கிட்டீங்க.
அம்மா, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நானே திடுதிடுப்புன்னு நூறு பேர் எக்ஸ்ட்ரா வந்தானே எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை உங்கள் கடை என் கண்ணில் பட்டுச்சு. ரொம்ப நன்றிம்மா.
இருக்கட்டும் சார், பரவாயில்ல.
சரி, நான் வரேன்,
சார் சாப்பிட்டு பார்த்துட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்க என்ன சொன்னாங்க எங்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேன். சரி வரட்டுமா?
ஆமாங்க.
ம்.
ஏக்கா, நமக்கு இன்னைக்கு வருமானம் பதினஞ்சாயிரம். ஆமாண்டி, அசல கிசெல்லாம் போனால் மொத்தம் மூணு நாள் செய்யவே வேணாம் போல. இன்னைக்கே நமக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி ஒரு மூவாயிரம் ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு பதினஞ்சாயிரம், பதினெட்டாயிரம் வச்சுக்க.
அப்ப அசல்லாம் போக லாபம் எம்பிட்டு நிக்குது? லாபம் மட்டுமே ஒரு பதினாறாயிரம் நிக்குதுடி. ஏக்கா என்ன சொல்றீங்க? அப்ப நம்ம சவால்ல ஜெயிச்சிட்டோமா? ஆமாம்டி, ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். ஏ நம்ம ஜெயிச்சிட்டோம். ஏக்கா இருங்க வந்துடுறேன். எங்க எங்க போற? ஏக்கா இருங்கக்கா வாரேன். பிடிச்ச நீங்களும் என் கூடயே வாங்க. எங்க போற? தெரியலக்கா, வாங்க. அதான் வர சொல்லிட்டால போவோம்.
டண்டனக்கா நக்கா நக்கா டனக்கு நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா நக்கா டனக்கு நக்கா நக்கா. எங்க தலை எங்க தலை டிஆரு சண்டு மண்டுல தார்மாரு டண்டனக்கா நக்கா நக்கா அவர்களுக்கு டனக்கு நக்கா நக்கா உமா டண்டனக்கா நக்கா நக்கா உனக்கு டனக்கு நக்கா நக்கா. என்ன இவ இப்படி அந்த இடத்துல என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கா? அடியே சரசு வா பங்கஜம், என்னடி இப்படி அந்த இடத்துல ஆடிட்டு இருக்க? கீழே கீழே விழுந்து கையை காலை உடச்சு கூடாத, கீழே இறங்கு. அதெல்லாம் நான் உழுவ மாட்டேன், இப்படி சூடு. நீ வா என் கூட ரெண்டு ஆட்டம் போடு. என்ன விஷயம்? வழக்கத்துக்கு மாற உன் முகத்துல இன்னைக்கு சந்தோஷம் தாண்டவம் ஆடுது, என்ன ஆச்சு? ஆட்டமும் பாட்டமும் வேற கிடக்க. இன்னைக்கு என் மருமகள்க சவால்ல தோக்க போறாளுக. அவளுக்கு பிரியாணி கடை நட்டமாயிடுச்சு. நான் போட்ட பிளான் சக்சஸ். அப்படியா? நான் கூட்டிட்டு வந்த ஆளு வேலையை கரெக்டாக பார்த்துட்டானா? ஆமா, கும்பல் மொத்தமாக உன் கடைக்கு போயிடுச்சு. நான் போட்ட பிளான் பிரகாரம் அந்த ஹோட்டல்காரன் இலவச பிரியாணி கொடுத்து எல்லாத்தையும் அவன் பக்கம் இழுத்துட்டான். நீ ஒரு ஈசாக்கா கூட இவளுக்கு கடைக்கு வராது. எல்லாத்தையும் எழுத கொத்திட்டு போக வேண்டியதான். ஐயோ இவளுக்கு என்ன இங்கே நிற்கிறதா? இன்னைக்கு அவளுக்கு சவால்களை தோத்து என் காலடியில் விட்ட நான் சரசு இல்லை, சரசா கொக்கானா. சரசு சரசு கொஞ்சம் பின்னாடி பாரு. என்ன பின்னாடி? ஆறு சத்தா நீயா? ஐயோ என்ன இப்படி மூணு பேர் பத்திரக்காளி மாதிரி மறைக்கிறாளுக? நான் பேசுனதை கேட்டிருப்பாளுகளோ கேட்டிருப்பாங்களோ இல்லை கேட்டுட்டாளுக. சரி இதை பண்ணி சமாளிப்போம். நீங்க எப்படி வந்தீங்க?
ம், நீங்க பக்கத்து தெரு முனியாண்டி அண்ணனுக்கு காசை கொடுத்து இலவச பிரியாணி கொடுக்க சொன்னதா சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்பவே வந்துட்டோம். சார் உங்க மேல எம்பிட்டு மரியாதை வச்சிருந்தேன், இப்படி இருக்கீங்க. ஒரு போட்டியில ஜெயிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்க? உங்க மேல இருந்த மரியாதையே போயிடுச்சு.
ம் என்னடி சவாலில் தோத்துட்டாங்க ராசி, அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்கீங்களா? நான் என்ன பண்ண என்ன, எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் கட்சி சவாலில் ஜெயிக்கணும், அதுதான் முக்கியம்.
இந்தாங்க, நான் சொன்ன மாதிரியே பத்தாயிரம் இல்லை பதினோராயிரம் சம்பாரிச்சிட்டேன். போட்டிங்க.
பதினோராயிரமா? இது எப்படி?
எப்படி தானே யோசிக்கிறீங்க? கடவுள் எங்க பக்கம் இருக்காரு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கெடுத்துள்ள நினைச்சீங்கல்ல, அத ஒரு புண்ணியம் வந்து வாங்கிட்டாரு. மொத்தமா நூறு பிரியாணி ஒரே ஆர்டர். நாங்க ஏழாயிரம் கேட்டோம், அவர் பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு போனாரு.
நெசமாவா?
ஆமா, சவால்ல சொன்னதை விட மூணு நாள் முன்னாடியே நான் ஜெயிச்சு காட்டிட்டேன். தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு வாட்டி நான் சும்மா இருக்கேங்கிற வார்த்தை உங்க வாயில இருந்து வந்தது அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். இனிமே நாங்களாம் பிஸ்னஸ் உமன், தெரிஞ்சுக்கோங்க. வாரேன், வரட்டா? சைடு கேப்ல இந்த பணத்தை ஆட்டை போடலான்னு பாத்தீங்களோ? கொடுங்க அப்படி. நாங்க உழைச்சு சம்பாரிச்ச பணம். ஹம். சவால்ல ஜெயிச்சிட்டோம். வரட்டா?
என்னடி சரசு எப்படி ஆயிடுச்சு? எல்லாம் என் நேரம். இவளுக்கு சும்மாவே ஆடுவாளுக, இப்போ சவாலில் வேற ஜெயிச்சிட்டாளுக. நானே தேவையில்லாமல் சவாலை விட்டு சங்கடப்படுற மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் இவளுக்கு முந்திரி எப்படி முடிப்பேன்?